வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்துவுக்கு ரொம்பவே மன சங்கடமாக இருக்குது. அப்போ செல்வத்தை சொல்லி எல்லாமே அழுறாரு. இந்த மாதிரி மீனா வந்து என்கிட்ட மறைப்பான்னு நினச்சி கூட பார்க்கல செல்வம், மீனாவை நான் அந்த அளவுக்கு நேசித்தேன், ஆனால் மீனா என்கிட்ட கூட சொல்லலை பாரு அப்படிங்கும்போது செல்வம் தான் சொல்லி புரிய வைக்கிறாரு. இந்த மாதிரி நீ நினைக்கிற முத்து உன்கிட்ட வந்து உள்ளதை மீனா சொல்லலை வைக்கலைன்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிப்பாரு, உன்கிட்ட மீனா சொல்லியிருந்தாங்கன்னா நீ எந்த அளவுக்கு கோவப்பட்டிருப்ப அப்படிங்கிறத என்னாலே உணர முடியுது. ஏன் மீனாவால் உணர முடியாதா? அதனால தான் உன்கிட்ட சொல்லலை அப்படிங்கும்போது, இல்லை நான் அப்படியா கோவப்பட்டுட்டேன் அப்படிங்கும்போது முத்து எல்லா விஷயத்தையும் சிஸ்டர் உன் கூட இருந்தே பார்த்துருக்குறாங்க, அப்படி இருக்கும்போது உன்கிட்ட சொன்னால் வேறு மாதிரி ஆகும்னு சொல்லி பயப்பட தானே செய்வாங்க. அது போக கிறிஸ்துக்கிட்ட ரொம்பவே பாசம் வச்சுருக்குறாங்க இந்த மீனா. கிறிஸ் ஏதாவது பண்ணிக்கிட்டு நான் ஏதாவது பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி அதை பொறுத்துப்பாங்க? நம்ம அதை கொஞ்சம் நினச்சி பார்க்கணும்ல. உங்கள் வீட்டில் எல்லார் மேலேயுமே அதிக அன்பு வச்சுருக்காங்க மீனா அப்படின்னு நீ அடிக்கடி சொல்லுவ, அது உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது கிறிஸ் ஏதாவது பண்ணிக்கிட்டோன்னு சொன்னால் அது யோசிக்க தானே செய்யும் மீனா பாப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் நீ சொல்லதும் சரிதான், ஆனால் எங்கள் அப்பாட்டையாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கும்போது, உங்கள் அப்பாட்ட சொல்லியிருந்தா உங்கள் அப்பா உடம்பை பற்றி உனக்கு தெரியும், திடீர்னு ஏதாவது ஒன்று ஆகிட்டுனா என்ன பண்ண, அதை பக்குவமாக சொல்லணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் மீனா பொண்ணு அந்த ரோகிணிக்கு நாள் கொடுத்துருக்கு. ஆனால் ரோகிணி அதை வந்து சொல்லலை. அப்படிங்கும்போது கரெக்டாக முத்துக்கு இவர் ஃபோன் அடிக்கிறாரு. யார்? வித்யாவோட மாப்பிள்ளை ஃபோன் அடிக்கிறாரு, முருகன் ஃபோன் அடிக்கிறாரு. முருகன் ஃபோன் அடித்து, அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணே அப்படிங்கிறாங்க. ஏதோ இருக்கண்டா அப்படிங்கிறாங்க. அண்ணே எல்லாமே தெரியுண்ணே, வித்யா தான் இப்போ எல்லாத்தையுமே சொன்னான், மீனாக்கா மேலே எந்த தப்புமே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த ரோகிணி மேலே தான் தப்பு. வித்யாவே நான் ரொம்ப சத்தம் போட்டேனே, எப்படி நீ வந்து அந்த ரோகிணிக்கு சப்போர்ட்டாக நீ இருக்கலாம் வைக்கலான்னு சொல்லிட்டு அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது முருகன். வித்யாவுக்கும் உனக்கும் கல்யாணத்துக்கு அப்படி நின்று பண்ணோம், வித்யா வந்து மீனாட்ட அவ்வளோ நல்லா பேசுவாள், அந்த வித்யா கூட சொல்லலைங்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அண்ணே எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சுண்ணே, எங்கள் வீட்டில் வந்து அந்த ரோகிணி இருந்தாங்க, எங்கள் வீட்டில் இருக்க வேண்டாம் கிளம்பிருங்க, முத்தண்ணே என் கூட பிறந்த உடம்புறப்பு மாதிரி, அவர் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரியான வேலையை பார்த்துட்டு என் வீட்டில் வந்து இருந்தால் நல்ல பழக்கம் இல்லை, நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டேன், அவங்களும் போயிட்டாங்கண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி முத்து அந்த கோவத்துலேயும் கேட்குறாரு முருகன்கிட்ட. முருகன் சொல்கிறாரு, அண்ணே அவங்க கிராமத்துக்கு தான் போவாங்கன்னு நினைக்கமுண்ணே, ஏன்னா வித்யாட்ட தான் கடைசியாக நான் வந்து கிளம்புறேன், என்னால் வந்து உங்களுக்குள்ளே எதுவும் வேணாம், எனக்கு கொஞ்சம் காசு மட்டும் கொடுறீ அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க, கிராமத்துக்கு தான் போன மாதிரி தெரியுது, அவங்க அம்மா ஊருக்கு போயிருப்பாங்க போல், வித்யா அவங்ககிட்ட பேசணுங்க அண்ணே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடுத்துட்றாங்க. உடனே முருகன் ஃபோன் பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க முத்து. மறுபடியும் கால் பண்ணுறாங்க வித்யா. முத்து தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க, மீனா மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் மீனா மேலே கோவப்பட்டு பேசலை வைக்கலன்னு நான் கேள்விப்பட்டேன், ரொம்ப சங்கடமாக இருக்குது.
ரோகிணி தப்பு பண்ணாதான் அவள் கூட நானும் சப்போர்ட் பண்ணியிருக்கேன் தான். என் மேலே நீங்கள் கோவப்பட்டால் அது நியாயமானது, மீனா மேலே கோவப்பட்டீங்கன்னா எந்த விதத்துலையும் நியாயம் அப்படிங்கும்போது புருஷங்கிட்ட ஏதாவது சொல்லாமல் இருப்பாங்களா அப்படிங்கும்போது நான் என் புருஷன் முருகன்கிட்ட எதுவுமே சொல்லலை, காரணம் என் ஃப்ரெண்டுக்காக. அதே மாதிரி தான் ரோகிணி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு மீனா சொல்லாமல் இருந்திருப்பாங்க. மற்றபடி உங்கள் மேலே அவங்க ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க முத்து. என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க முத்து, நீங்கள் ரெண்டு பேர் வாழ்கிற வாழ்க்கையை வச்சு தான் நானும் ஒரு கல்யாணம் பண்ணணும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு கல்யாணமே இந்த முருகனை பண்ணேன். இதான் உள்ளது, இல்லைன்னா கல்யாணமே வேண்டாம். இந்த ரோகிணி வந்து ஏதோ அவளுக்கு ஏமாத்துறதுக்கு ஒரு கல்யாணம் முடித்த மாதிரி முடித்தான், அந்த மாதிரிலாம் எனக்கு என்ன விருப்பமே கிடையாது. முருகன்கிட்ட நான் வந்து இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தேன், வேறு வழி இல்லாமல். ஆனால் இப்போ எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், ரொம்ப ரிலீஃபாக இருக்குது. அதே மாதிரி தான் மீனா வந்து இந்த விஷயத்த சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோவப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லாமல் இருந்திருப்பாங்க. மற்றபடி எதுவுமே கிடையாது முத்து, நீங்கள் கோவப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரி இப்போ பேசுகிறியே, முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க முத்து. இப்போ வந்து நிதானம் உங்களுக்கு முன்னாடி கிடையாது, உண்மை அதுதானே அப்படிங்கிறாங்க. சரி சரிம்மா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. தனியாக உட்காந்து ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்க முத்து. முத்துட்டு அப்புறம் வந்து செல்வத்துட்டு கேட்குறாங்க, அப்போ நான் நினச்சது தப்பாடா, மீனா குடும்பத்துக்கு எதிராக இருக்கான்னு நினச்சது தப்பா அப்படிங்கும்போது முத்து, நான் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காத, உன் குடும்பத்துக்கு நீ வந்து பார்த்து பார்த்து செய்வ, மீனா செய்யணும்னு ஒன்றுமே இல்லை. எல்லோரும் ஒரு வீட்டில் பிள்ளையாக இருந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து வாழ வராங்க மருமகளாக. ஆனால் எல்லோரும் மீனா மாதிரி இருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உனக்கு சூப்பரான மனைவி என்ன கடவுள் கொடுத்துருக்காரு, அந்த அமைப்பை வச்சுக்கிட்டு நீ நல்ல மாதிரி இரு. முதல்ல போய் சிஸ்டர்கிட்ட பேசு, சிஸ்டர் ரொம்ப சங்கடப்படுவாங்க போ அப்படிங்கிறாங்க. முத்து நேராக வீட்டுக்கு போகிறாங்க. மீனா வந்து கட்டில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. விஜயா அவங்க ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. மனோஜ் அவங்க ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போயிடுறாங்க. அப்போ மீனாட்ட வந்து, மீனா என்னை மன்னிச்சிரு, உன்னை பற்றி தெரியாமல் நான் வந்து கோவப்பட்டுட்டேன். கண்டிப்பாக நீ என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக இதை விட நான் அதிகமாக தான் கோவப்பட்டிருப்பேன். இப்போ நான் யோசிக்கிற மாதிரி அப்போ யோசிச்சிருக்க மாட்டேன். ரோகிணி வாயாலேயே ரோகிணியை பற்றிய உண்மையை சொல்ல வச்சுருக்க மாட்டேன். உண்மைதான், நீ சொன்னோன்னு நான் கோவமாக சடோன்னு சடோன்னா ஏதாவது பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. அதனால தாங்க சொல்லலை. அது போக நான் எப்படி இதை ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க, யார்கிட்டருந்து ஆரம்பிக்கிறது. அது போக மாமாவுக்கு சுத்தமாக உடம்புக்கு முடியலை. இப்படி இருக்கும்போது நான் ஏதாவது பேசினேன் அப்படின்னா அது தப்பாக போடுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே சரி மீனா, நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன். வித்யா, முருகன், செல்வம் எல்லாத்தையும் புரிய வச்சாங்க அப்படிங்கும்போது மீனா அழுறாங்க. ஏன் மீனா அழுகுற அப்படிங்கும்போது, இல்லைங்க இவ்வளோ பேர் சொல்லி தான் வந்து என்னை பற்றி புரிஞ்சுக்கிறீங்களா, நான் இந்த குடும்பத்துக்கு எதிராக இருப்பானுங்களா சொல்லுங்கள். இந்த ரோகிணி மாமாக்கிட்டேயோ அத்தைக்கிட்டேயோ சொல்லலைன்னு சொல்லி மன வருத்தத்தில் தாங்க நான் இப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, சரி மீனா விடு, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீ நினச்சிருக்க, ஏன்னா நல்லா தான் இருக்கும்.
கொஞ்ச நாள் வந்து மனோஜ் வந்து புலம்பிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் சரியாயிரும், அவன் கடையை திறக்கலை, என்ன அப்பாட்ட பேசி அவன் கடையை திறக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி, அப்பா எங்கேப்பா இருக்க அப்படிங்கும்போது, நானும் பரசும் ஒரு இடத்துல இருக்கோம், என்னப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா மனோஜ் கடையை திறக்காமல் போட்டிருக்கான், அவங்ககிட்ட அவ்வளோ பேர் வேலை பார்க்காங்க, ரெகுலராக கடையை திறந்தா தான்ப்பா நல்லாயிருக்கும், இப்போ வேறு பண்டிகை காலம், இப்போ திறந்தா தானப்பா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. சரிடா சாவி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சாவி எடுத்துக்கொண்டு அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாங்க முத்து. கடையை திறந்து இவர் மனோஜ் உட்கார வேண்டிய இடத்துல அண்ணாமலை உட்காந்து வியாபாரத்தை பார்க்காங்க. முத்து வீட்டுக்கு வந்து மீனாவுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே விஜயா ரூம் போட்டு வெளியே வந்து என்னடா நடக்குங்க, மனோஜ் வந்து சங்கடப்படுறது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கு என்ன, இங்கே வீட்டில் எல்லோரும் பட்னியாக கிடக்காவா, நீ வந்து உன் பொண்டாட்டி ஊட்டிக்கிட்டு இருக்கியா அப்படி இப்படிங்கிறாங்க. ஏம்மா என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் நீங்கள் பேசாதாங்கம்மா அப்படிங்கிறாங்க. எல்லாம் நல்லா தெரியுது, நீனும் மீனாவும் மனோஜ் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க, நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, அப்படியே நடந்துருச்சு, அவ்வளோதானே அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா இப்படி பேசுகிறீங்க அப்படி. ஏய் உண்மையை தான்டா சொல்கிறேன், மனோஜ் நல்லா இருக்கக்கூடாது, அதுதானே இவ்வளோ பண்ணுறீங்க அப்படிங்கும்போது மனோஜ் வெளியே வந்துடுறாரு. ஏம்மா அதான் உண்மைம்மா, நல்லா இருக்கக்கூடாது நல்லா இருக்கக்கூடாதுன்னு முத்தும் மீனாவும் நினச்சிட்டே இருப்பாங்க, அதே மாதிரி நடந்துருச்சு, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து மனோஜை பார்த்து சொல்லுதாரு, மற்ற நேரம்னு வச்சுக்கோ பலார்னு ஒன்று வாங்கியிருப்பேன், இன்றைக்கி உன் நிலமை சரி கிடையாது, சரியா, எந்த நேரத்தில் எதை பேசணுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசு. மீனா வந்து சமயத்தில் சொல்லலை தான், ஆனால் வந்து அவள் சொல்லாததுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கும். ஆமாடா நல்ல காரணம் இருக்கும் காரணம். ரோகிணிக்கு இவளுக்கு என்னடா வித்தியாசம் அப்படிங்கும்போது, ஏம்மா ரோகிணிக்கு இவளுக்கும் 1000 வித்தியாசம் இருக்குது. ரோகிணி வந்து சொன்ன பொய்க்கு வந்து மறைச்சிருப்பாள தவிர மீனா, மற்றபடி மீனா பொய் சொல்கிறவ கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆமாடா உனக்கு மீனா தான் எல்லாம் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இங்கே போய் நிற்காங்க. எங்கன்னா பார்வதி வீட்டில் போய் நிற்காங்க. பார்வதி தான் விஜயா மேலே சரியான கடுப்பில் இருக்காங்களே, அப்படியே முறைக்கிறாங்க யாரை, விஜயாவை. இவ எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என் வீட்டில் நடந்ததெல்லாம் உனக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது அப்போ பாவமாகவும் தெரியுது. சரி விஜயா உள்ளே வா, வீடு தேடி வந்தவங்கள என் வீட்டுக்குள்ளே வராத அப்படின்னு சொல்லுது அளவுக்கு நான் ரொம்ப மோசமான ஆள் கிடையாது, நீ வீட்டுக்குள்ளே வா அப்படிங்கிறாங்க. உடனே பார்வதி, ரொம்ப நன்றி பார்வதி, என் ஃப்ரெண்டாக இருந்து என்ன நீ புரிஞ்சுக்கிட்ட, என் மருமகன்னு ஒருத்தி வந்தவளும் என் வீட்டில் இருக்கக்கூடிய சமைக்கக்கூடியவளும் என்னை ரொம்பவே ஏமாற்றிட்டாங்க அப்படின்னோடனே பார்வதி ரொம்பவே சிரிக்கிறாங்க. ஏன் பார்வதி என்னோடய கஷ்டம் உனக்கு சிரிப்பாக தெரியுதா அப்படிங்கும்போது, எனக்கு உன்னோட கஷ்டம் சிரிப்பாக தெரில, நீ சொல்கிறது தான் காமெடியாக தெரியுது. ரோகிணி தப்பு பண்ணியிருக்கா, 1000 பொய் சொல்லியிருக்கா, 1000 ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கா, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அந்த ஃப்ராடுத்தனம் பண்ணவ தான் வந்து என் வீட்டில் பணத்தையும் எடுத்திருக்கா, அவள் பண்ண செய்கையெல்லாம் எனக்கு தெரிய வருது. இவ்வளவும் பண்ணிவிட்டு உன் வீட்டில் நடிச்சிட்டு இருந்திருக்கா. ஆனால் அந்த மீனா எதுவுமே பண்ணலையே. உங்களுக்கு சமைச்சு கொண்டு வர்றது, உங்களை நல்லா பார்த்துக்கிறது, அந்த குடும்பத்துக்காக அவ்வளோ செஞ்சுருக்கா. ஆனால் அந்த மீனாவை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலை, வந்து பெருசாக எடுத்துக்கல, அவளை வந்து அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான்லாம் பேசியிருக்கீங்க. அந்த பிள்ளை முகத்தை பார்த்தேன், ரொம்ப வாடி போச்சு. அவங்க அம்மா ஃபோன் பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. இப்படி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லையில் என் அவகிட்ட நான் பேச மாட்டேன், என் மாமியார் நான் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டா அப்படிங்கிறத நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி, நீனும் என் ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு அந்த மீனா அம்மாக்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு விஜயா, நான் உன்கிட்ட ஃப்ரெண்டு தான், உன்கிட்ட கோவப்பட்டேன் தான், அதுக்காக மீனா அம்மா என்கிட்ட பேசக்கூடாதுன்னு இல்லை, நான் அவங்க கூட பேசக்கூடாதுன்னு இல்லை. எனக்கு ஒரே பையன், அவனே என்னை வேணாம், எங்கள் அம்மா அப்படி இப்படின்ட்டு போயிட்டான். எனக்கு இருக்கிற சொந்த பந்தம் முத்து மீனா அவங்க குடும்பம் தானே. நீ வந்து நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு என் பையன்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக சொன்னேன், எல்லாத்தையும் முடிச்சு விடலான்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்குன்னு வேண்டிய ஆட்கள் இருக்க தானே செய்வாங்க அப்படிங்கும்போது, பார்வதி எல்லாம் உன் நன்மைக்கு தான் செஞ்சேன், வேறு மாதிரி போயிட்டது. இப்போ எனக்கு ரொம்ப வயிறு பசிக்க கொஞ்சம் சாப்பாடு தரையா அப்படிங்கும்போது, என்ன இப்படி கேட்டுட்டேன், நான் சாப்பாடு தரேன்னு சொல்லி சாப்பாடை கொடுக்குறாங்க. உடனே அவங்க வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்களா அப்படிங்கும்போது, யாருமே சாப்பிடல, என் வீட்டுக்காருக்கு சுத்தமாக உடம்புக்கே முடியலை, அவரும் சாப்பிடல அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் பார்வதி சொல்லுதாங்க, அண்ணனுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலை, சாப்பிடாம இருக்கக்கூடாது, எங்கே இருக்காருன்னு கேளு அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நான் மனோஜ் கடையில் இருக்கிறேன், மனோஜ் கடையை அடைச்சி வச்சுருக்கான், எப்பா நீங்களாவது இருந்து அதை வியாபாரத்தை பாருங்கப்பா, இவ்வளோ பேர் வேலை பார்க்காங்கன்னு சொன்னோன்னே இங்கே வந்து இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா அங்கே பார்வதி வீட்டிலேருந்து சாப்பாடை கொண்டு போகிறாங்க. உடனே விஜயா எனக்கு சாப்பாடெலாம் வேண்டாம் அப்படிங்கும்போது, ஏங்க உங்கள் உடம்ப நீங்கள் தாங்க பார்க்கணும், நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா நம்ம பையனுக்கு எப்படிங்க இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலைக்கு கடுப்பாகுது. ஏற்கனவே இந்த ரோகிணி இப்படி பண்ணிட்டா, இப்படிலாம் பண்ணியிருக்காளா, இந்த மீனா பிள்ளையும் இப்படி பண்ணிருச்சேன்னு வெக்கையில் இருக்கையில் இன்னொரு கல்யாணம் பண்ணணும் வைக்கணும்னு அண்ணாமலை கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கடான்னு கூட பார்க்காம. என்ன நினச்சிட்டு இருக்க விஜயா, என்ன நினச்சிட்டு இருக்க? அந்த பிள்ளை பொய் சொல்லியிருக்கு வச்சிருக்கு எல்லாம் நடந்திருக்கு தான், அதுக்காக அந்த பிள்ளை வேண்டான்ட்டு போன ஒரு நாளில் வேறு கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா? இங்கே பாரு, பேசக்கூடியது மாதிரி பேசு, நீ மாமியாராக இருந்தால் மட்டும் யோசிக்காத, ஒரு அம்மையாக இருந்து யோசி, அந்த பிள்ளைக்கு அம்மையாக இருந்தால் நீ என்ன முடிவு எடுத்திருப்ப அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்படி ஒரு பிள்ளைய நான் வேண்டாம்னு சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே எல்லோரும் பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு ஏங்க எல்லோரும் நம்மளே பார்க்குறாங்க, பேசாமல் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் அண்ணாமலை சாப்பிட்றாங்க. இங்கே அண்ணாமலை சாப்பிட்ருக்க மாட்டான்னு மீனா சமைச்ச சாப்பாடாக கொண்டு வராரு. இங்கே அம்மா ஊட்டிக்கிட்டு இருந்த பார்த்தியப்பா, நீ சாப்பிட்டியா சாப்பிட்லையான்னு சொல்லி மீனா சாப்பாடு கொடுத்துட்டாப்பா அப்படிங்கும்போது, டேய் மீனாட்ட பேசிட்டியா அப்படிங்கிறாங்க. எப்பா மீனா மேலே எந்த தப்பும் இல்லை, என்கிட்ட சொன்னாலோ உங்கள்கிட்ட சொன்னாலோ என்ன ஆகும்னு தெரியாமல் பயந்துட்டு இருந்திருக்கா. அதுபோக ரோகிணியை சொல்லு சொல்லுன்னு சொல்லியிருக்கா. ரோகிணி தான்ப்பா சொல்லலை, மீனா மேலே என்னப்பா தப்பு இருக்குது அப்படிங்கும்போது, ஏங்க மனோஜ் வந்து வாழ்க்கை இல்லாமல் இருக்கணும், இவன் மட்டும் அவன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கணுமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, இதுதான் விஜயா உங்கள்கிட்ட இருக்க பொரியே, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எந்த இதுவுமே கிடையாது. ரோகிணியை பற்றிய உண்மையை மீனா சொல்லலைன்னு ஒரு வருத்தம். அந்த புள்ள எனக்குடைய சூழ்நிலை இதுதான்னு சொல்லி முத்துட்ட புரிய வச்சிருச்சு. என்ன மீனா மேலே கோவப்படணுமா வேண்டாமாங்கன்னு முடிவெடுக்கிறது வேண்டியது முத்து தான், நம்ம கிடையாது. என்ன மருமகனை மட்டும் சொல்லி தான் நல்லா இருந்திருக்குமேன்னு வருத்தம் மட்டும்தான் படலாம். என்ன அது மீனா சொல்லலைன்னா காரணம் இருக்க தான் செய்யும். டேய் முத்து, உங்கள் அம்மா சாப்பாடு கொண்டு வந்தா சாப்பிட்டுட்டேன், நீனும் சரியாக சாப்பிட்ருக்க மாட்டே உட்காரு அப்படிங்கிற. இல்லைப்பா சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இருடா அப்படின்னு சொல்லி அண்ணாமலையே ஊட்டி விட்றாங்க. மீனா கடைக்கு வெளியே தான் நிற்காங்க. உள்ளே வந்தால் அத்தை எதுவும் சொல்லுவாங்கன்ட்டு உள்ளே வெளியே நிற்காங்க. உடனே மீனா எங்கடா இருக்கா அப்படிங்கும்போது, எப்பா கடைக்கு வெளியே தான்ப்பா இருக்காங்க அப்படி மீனாவை கூப்பிடு அப்படிங்கும்போது, மீனாவும் சாப்பிடுமா அப்படிங்கிற. இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா சாப்பிடு அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு சரியான கடுப்பு. இப்போ நம்ம மீனாவை எதுவும் சொல்ல போனால் நம்ம வீட்டுக்காரி இவ்வளோ பேர் இருக்கான்னு பார்க்காம கூட ஏதாவது சொல்லிவிடுவார் அப்படின்னு சொல்லி விஜயா எந்திரிச்சு பார்வதி வீட்டுக்கே போயிடுறாங்க. பார்வதி வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஏங்க நான் தினம் சாப்பாடு உங்களுக்கு கடைக்கு கொண்டு வந்துடுவேன், ஆனால் இங்கேருந்து தான் வருவாங்க, அந்த வீட்டில் எனக்கு நிம்மதி இல்லைங்க, அந்த மீனாவை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளவு வெறுப்பாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட நம்ம வந்து யார் மேலேயும் அப்படி நினைக்கக்கூடாது. சரி ஏதோ நடந்துருச்சு, அடுத்தாப்புல என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு தான் நம்ம யோசிக்கணும். நீ 2 நாள் இல்லை 3 நாள் கூட அங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அண்ணாமலையை சாப்பிடுவீங்களா மாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா டயத்துக்கு சாப்பிட்டு உங்களுக்கு போட வேண்டிய மாத்திரையெல்லாம் போடுங்க, அப்போ தான் சரியாக வரும் மாமா அப்படின்னு சொல்லி மாத்திரை எடுத்து கொடுக்காங்க. அவங்க சாப்பிட்டுட்டு அண்ணாமலை தூங்கிடுறாங்க. மனோஜுக்கு சரியான வயிறு பசி. எல்லோரும் தூங்கின பிறகு வழக்கம் போல் அவர் வந்து அடுப்படியை போய் உருட்டுதார். அப்போ ஏதோ ஒரு பூனை தான் வந்து உள்ளே உருட்டுது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்தார், முத்து இங்கே கிடக்க ஒரு பூரி கட்டையை தூக்கிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா மனோஜ் லைட்டே போடாமல் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு டைனிங் டேபிளில். சரி நீ தான் சாப்பிடுதியா சாப்பிடு, அதை லைட்டு போட்டானே அப்படிங்கிறாங்க. இல்லை எவ்வளோ ஒரிக்கு மத்தியில் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், நீங்கள் தப்பாக நினைப்பீங்களா அப்படிங்கிறாங்க. டேய் வயிறு பசி எல்லாருக்கும் வரும்டா, நானும் சாப்பிட்டேன், அப்பாவும் சாப்பிட்டுச்சு, என் ரவி சூதிலாம் சாப்பிட்டு தூங்குறாங்க, உனக்கும் வயிறு பசிக்காதா? நான் தான் உன்னை பல முறை கூப்பிட்டேனே மனோஜ் வெளில வாடா வெளில வாடா வந்து சாப்பிட்றாங்கும் போது நீ வந்து சாப்பிடல, இப்போ ஒன்றும் இல்லை, நான் தண்ணி குடி, சரி சாப்பிட்டு தூங்கு, கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும், அம்மா சொல்கிற மாதிரி பொசுக்குன்னு வேறு கல்யாணம் முடிக்கலாம்னு நினைக்காத அப்படிங்கும்போது, டேய் நான் ரோகிணி உண்மையை தாண்டா விரும்பினேன், அவள் வேணா என்கிட்ட பொய் சொல்லியிருக்கலாம்டா, இன்றைக்கி வரைக்கும் அவன் மனசில் அவளை தாண்டா நினச்சிட்ருக்கேன் அப்படிங்கும்போது, டேய் எல்லோரும் யாரையும் எளிதாக நினச்சிக்க முடியாது, மறக்க முடியாது, கொஞ்சாதின்னா சாதாரணப்பட்டவளா, அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்காங்களாம், நீ தேடி போ அப்படிங்கிறாங்க. நான் தேடிலாம் போக மாட்டேன், ஆனால் ரோகிணி எனக்கு வேண்டாம், ஆனால் நான் வேறு கல்யாணம் முடிக்க மாட்டேன். டேய் நான் இன்றைக்கி கடைக்கு போகலடா, கடைக்கு வேலைக்கு வந்தவங்கெல்லாம் வந்து இருந்திருப்பாங்களே அப்படிங்கும். டேய் இன்றைக்கி அப்பா கடையை நடத்திட்டாங்க, நாளையிலேருந்து நீ நார்மலாக போவேன்னா போ, இல்லை ஒரு வாரம் கூட வீட்டில் இரு, அப்பா கடையை பார்த்துப்பாங்க, நீ கவலைப்பட வேண்டாம்.
பாட்டிகிட்ட நான் பேசி என்ன உனக்கு வர வேண்டிய பங்கையோ எனக்கும் ரவிக்கும் வர வேண்டிய பங்கையோ வாங்கி உன் கடனெல்லாம் செட்டில் பண்ணிடுறோம், நீ அதை பற்றி கவலைப்படாத, இனிமேல் நீ வந்து விவரமாக இருக்கணும், வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீ வந்து யோசிச்சுட்டு அதுக்கேற்றாப்புல நடந்து போடா மனோஜ் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் நினைக்காரு, இந்த முத்துலாம் நம்மளுக்கு யோசனை சொல்லுற அளவுக்கு ஆகிட்டான், நம்ம எவ்வளோ படிச்சிருந்து வச்சு இன்றைக்கி முட்டாள் மாதிரி இவன் சொல்கிறத கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாரு. காலையிலே விடியுது. அண்ணாமலை கடைக்கு கிளம்புறாங்க. மனோஜ் டப்பார்னு வந்து, எப்பா நீங்கள் போக வேண்டாம்ப்பா, நானே கடைக்கு போகிறேன் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, டெய்லி 2-3 நாளைக்கு நீ போக வேண்டாம், நீ கடைக்கு போனோன்னா ஒவ்வொருத்தராக தெரிஞ்சவங்க வந்து என்னப்பா உன் பொஞ்சாதி வந்து வீட்டை விட்டு போயிட்டாளா, இப்படிலாம் நடந்துச்சா அப்படிலாம் நடந்துச்சுன்னா என்னத்தெல்லாமா கேட்பாங்க. என்கிட்ட 2-3 பேர் கேட்கும்போது நான் எப்படி பேசணுமோ நான் அதுக்காக பேசிக்கிடுவேன், நீ அதனால் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜ் எதை நினச்சி நான் கடைக்கு போகிறேன்னு சொல்லுதாருன்னா, எங்கள் அப்பா வந்து கடையில் போய் உட்காந்துட்டாருன்னா இவ்வளோ வர செலவு வருதுன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு இவ்வளோ வருமானம் வரும்போது ஏன் நீ உன் கடனை அடைக்க முடியல, அது போக ரவிக்கும் முத்துக்கும் கொடுக்க வேண்டியது ஏன் நீ கொடுக்கல அப்படின்னு கண்டிப்பாக கேட்பார். அதனால் அவர் இருந்தால் நல்லா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைக்கு போயிடுறாரு. கடைக்கு போனோன்னே ஜீவா சொல்கிறாங்க, என்ன சார் மேடம் வந்து போயிட்டாங்களாமே அப்படிங்கும்போது, ஜீவா அதை பற்றிலாம் பேச வேண்டாம் அப்படிங்கும்போது ஜீவா எல்லாத்தையும் ஏற்றி ஏற்றி பேசுகிறாங்க. சார் உங்கள் ரேஞ்சுக்கு நீங்கள் பெரிய இடத்துல கல்யாணம் முடிச்சிருக்கணும் சார், இந்த ரோகிணி வந்து இப்படி ஏற்றமாக தோணும் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கும்போது, ஏன் புஞ்சாதி ஏன் முன்னாடியே பேர் சொல்லி கூப்பிட்றீங்க அப்படிங்கும்போது ஜீவா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஜீவா சிரிக்கிறீங்க அப்படிங்கும்போது, சார் உங்களுக்கு முன்னுக்குட்டி அவங்க வேறு கல்யாணம் முடிச்சிருக்காங்க, அவங்க வேற ஒருத்தவங்க பொஞ்சாதி, இப்போ யார் கேட்டாலும் உங்கள் பொஞ்சாதின்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க பொஞ்சாதின்னு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜ் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. ஏன் கதையில் நீ தலையிடாத, கிளம்பு, நீ பிஏன்னா எனக்கு ஐடியா சொல்லுறது மட்டும் வேலையாக வச்சுக்க, கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரி சார் சாரி சார்னு கிளம்பிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முத்து மீனாவும் பாட்டியை பார்க்க கிராமத்துக்கு கிளம்புறாங்க. முத்தையும் மீனாவையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நாச்சியார். என் செல்லக்குட்டியில் வந்துருச்சுலா, வாங்க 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 வாங்க, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும், மீனா என் பேத்தி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி முத்துதாங்க. உடனே பாட்டி ரொம்ப நல்லா இருக்கேன், முத்து நீ எப்படிடா இருக்க, நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. பாட்டி ரொம்ப அனுபவசாலி, அவங்களுக்கு தெரியாதா இவங்க ரெண்டு பேரும் முகம் வாடி இருக்குன்ட்டு. என்ன இவங்க என்னை பார்க்க வந்திருக்காங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஆனால் முகம் வாடி இருக்க பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்க அவங்கள கொஞ்சம் ஒரு இடத்துல அனுப்பிட்டு, என்ன ஆச்சு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அப்படிங்கும்போது முத்து அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்டா அழுற ஏன்டா அழுற அப்படிங்கிறாங்க. இங்கே மீன் அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரியா, ஏன் உங்கள் அத்தை எதுவும் சொல்லுதாளா அப்படின்னு சொல்லி மீனாட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு. இல்லை இல்லை அந்த விஜயா தான் ஏதோ பண்ணியிருப்பான், இல்லைன்னா நீ அழுற, டேய் முத்து நீ எதுக்கும் கலங்க மாட்டேடா, நீ என்ன கலங்குற அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி அதை ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலடா அப்படிங்கிறாங்க. எனக்கு தான் பாட்டி புரியல, அந்த ரோகிணி இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கும்போது, என்ன வீட்டில் உங்கள் அம்மாக்கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி மீனாக்கிட்ட ஏதாவது வறண்ட இழுக்காளா அப்படிங்கிறாங்க. அது இழுத்தா தான் பரவாயில்லையே, வழக்கம் போல் வந்து மீனா சமாளிச்சுக்கொள்ளாத பாட்டி, ஆனால் இது வேறு கதை அப்படிங்கிறாங்க. என்னடா முத்து என்ன கதை, என்ன எனக்கு ஒன்றும் புரியலடா, சொல்லுங்கடா அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, அந்த ரோகிணி ஏகப்பட்ட பொய்யை சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நடந்ததை பூரா சொல்கிறாங்க. அப்போ ஏன் பக்கத்து ஊர் காரியாவா? அந்த லட்சுமிக்கு பக்கத்து ஊரா? அந்த கிறிஸ்டோட பாட்டி தான் வந்து ரோகிணிக்கு அம்மையா? அந்த கிறிஸ்து பையன் ரோகிணியோட பையனா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. பாட்டி பாட்டின்னு தண்ணி கோரி கொண்டு கொடுக்காங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு மன சங்கடமாயிருது. உடனே இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி, டேய் முத்து இப்போ என்னடா பண்ணலாம் அப்படிங்கும்போது, பாட்டி மனோஜ் வந்து மற்றபடி அவன் வந்து பொறுப்பு இல்லாமல் லாந்திக்கிட்டு இருப்பான். இப்போ அவனுக்கு ஏகப்பட்ட கடன் ஆகிட்டு, ரோகிணி பேச்சை கேட்டு அதை செய்ய இதை செய்யன்னு சொல்லி ரொம்ப கடன் ஆயிடுச்சு. அவன் கடன்லேருந்து மீண்டால் தான் அவன் சரியாக வருவான். இப்போதைக்கு என்ன செய்யனே தெரியாமல் முழிக்கிறான். ரோகிணி வேறு நம்மளுக்கு இப்படி பொய் சொல்லி வாழ்க்கையாக வாழ்ந்துருக்காள அப்படின்னு நினைக்கிறான். அது போக இவ்வளோ கடன் இருக்க நம்ம என்ன பண்ணலான்னு தெரியாமல் முழிக்கிறான். ஏதாவது பண்ணிக்கிட்டான்னா எனக்கு ரொம்ப சங்கடமாயிரும் பாட்டி, நம்ம தான் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கும்போது, டே முத்து, யார் உனக்கு வந்து என்னது பண்ணாலும் அவங்களுக்கு நீ நல்லது மட்டும்தான் பண்ணுவ, உன்னையே மாதிரி தான் மீனா. ஆனால் அந்த மனோஜ் அப்படி கிடையாது. நீ வந்து குடும்ப சொத்தையே கொடுத்தாலும் நாளைக்கு வந்து நீலாம் எனக்கு ஒரு ஆளா அப்படின்ன மாதிரி தான் பண்ணுவான். அவன் சின்ன வயசுலேருந்தே இப்படி தான், இனிமேலும் அவன் அப்படி தான் பண்ண போகிறான் அப்படிங்கும்போது, பாட்டி நீங்களே சொல்லிட்டீங்க, யார் என்ன பண்ணாலும் நாங்கள் நல்லது மட்டும்தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு, நாங்கள் நல்லது பண்ணுறோம், அவன் எங்களை வந்து தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல பாட்டி, என் குடும்பம் என் பங்கு ரவி பங்கு ரெண்டையுமே நீங்கள் வந்து மனோஜுக்கே கொடுங்க அப்படிங்கும்போது, டேய் உன் குணம் யாருக்கும் வராது, ரவியும் உங்களே மாதிரி தான், ரவிக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி நடந்ததை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. பாட்டி முத்து சொன்னதில் எனக்கு முழு சம்மதம், எனக்கோ முத்துக்கோ 5 பைசா நயா பைசா வேண்டாம், அவ்வளோத்தையும் மனோஜ்கிட்ட கொடுத்து அந்த கடனெல்லாம் செட்டில் பண்ணால் போதும் பாட்டி, அப்பாவும் நிம்மதி இல்லாமல் வீட்டில் இருக்காங்க, கடைசி காலத்தில் அவங்க சந்தோஷமாக இருக்கணும் பாட்டி, அதனால் அப்படியே பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, டேய் நீங்கள் 2 பேருமே ரொம்ப தங்கண்டா, மனோஜ் மட்டும்தான்டா மாற்றி பிறந்திருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே கிராமத்தில் எல்லா சொத்தையும் விற்றுவிட்டு அவன் பங்கெல்லாம் விற்றுப்புட்டு அது நேராக சிட்டிக்கு போகிறாங்க. போய் மனோஜ் கடன்காரங்களை வர சொல்லு அப்படிங்கிறாங்க. பாட்டி அவங்கள வர சொல்லி என்ன செய்ய போகிறீங்க, வீட்டுக்கு போகல போங்க அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு வரலடா, உன் கடன்காரங்களாம் வர சொல்லு, எவ்வளோ கடன் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ அமௌண்ட்டுங்கிறாங்க. அதை விட 5 லட்சம் கூட தான் பாட்டி கொண்டு வந்திருக்காங்க. கடன்காரங்களாம் கூப்பிட்டு அவ்வளோத்தையும் கடனை செட்டில் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கேருந்து விஜயா ஃபோன் பண்ணி, விஜயா வீடு வந்து சேரு அப்படிங்கும்போது, அத்தை நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் உன் வீட்டில் தான் இருக்கேன், நீ உடனே வீட்டுக்கு கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. பார்வதியோட விஜயா வீட்டுக்கு விஜயா கிளம்பி வராங்க. வந்து அத்தை வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன வாங்கலாம், இவ்வளோ நடந்திருக்கு, ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லலை அப்படிங்கும்போது என்னத்தை சொல்ல, நான் கூப்பிட்டு வந்த மருமக அப்படி பண்ணிட்டா, நீங்களும் மௌனம் கூப்பிட்டு வந்த மருமவா எல்லாத்தையும் மறைச்சி விட்டா அப்படிங்கும்போது, சி வாயை மூடு, மனோஜ் வந்து இவ்வளோ கடனாக இருக்க, அதுக்கு நீ பார்த்துக்கிட்டே இருந்தியா, உன்னால் முடிஞ்ச ஏதாவது பண்ணியிருக்கணும்ல, அந்த ரோகிணிக்கு இந்த வீடை வச்சு அவளுக்கு பார்லர் ஆரம்பிக்க கொடுத்த, உன் பையனுக்கு கடனுக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கும்போது, அது வந்துத்த அது வந்துத்த அப்படிங்கிறாங்க. எல்லா கடனையும் அடைச்சாச்சு, இனிமையாவது மனோஜ் ஒழுங்காக இருக்க சொல்லு, ரோகிணி செஞ்சதை மன்னிச்சு நீ என்ன செய்யணும், இந்த வீட்டில் அந்த பிள்ளைய வாழ வைக்கணும், மொதல் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி தானே அவளத்தையும் மறைச்சிட்டு வந்து இருந்திருக்கா, ஏதோ பண்ணியிருக்கா, நம்ம வீட்டு பிள்ளையா போனா, இனிமேல் இது வெளியே தெரியாமல் தான் நம்ம இது பண்ணிக்கணும், ஊர் பூரா நீ நினச்சாத தம்பட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதையாக கிளம்பு, நம்ம போய் வந்து ரோகிணியை பார்க்க போவோம் அப்படிங்கிறாங்க. விஜய் அது மட்டும் முடிய முடியாத அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.